ஆர் பி உதயகுமார் அவர் தொகுதியை தாண்டா யாருக்கு தெரியும்? இதெல்லாம் அண்ணாமலை உதிர்த்த வார்த்தைகள். கரெக்ட் கரெக்டாக ஒரு பத்து மாசத்துக்குள்ள அதே தொகுதிக்குள்ள போய் ஆர்பி உதயகுமாருக்கு ஓட்டு போடுங்கன்னு அண்ணாமலை கேட்பாரா? இல்ல வந்து செல்லூர் ராஜுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பாங்களா? மக்கள் சிரிக்க மாட்டாங்க.
இல்ல, தோல்வி கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறீங்க?
தோக்க போறாங்க, அதனால அந்த கூட்டணியை தோல்வி கூட்டணி தான் சொல்ல முடியும். ஜெயிக்க போறோம் நாங்க வெற்றி கூட்டணி தான் சொல்ல முடியும். நாங்கள் தொடர்ச்சியாக தொடர் தோல்வி பழனி தொடர் தோல்வி பழனிசாமின்னு தான் அவரை சொல்லணும்.
இல்ல, கிட்டத்தட்ட நீங்க அப்படியே
நான் திருப்பி சொல்றேன், தொடர் தோல்வி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமியின் ஆளுமைன்னு சொல்றாங்க, மறுக்க முடியுமா உங்களால?
அதாவது வந்து இப்போ நான் முப்பத்தஞ்சு சீட்டு சொன்னேன். ஒருவேளை அண்ணாமலையோ இல்லை நயினார் நாகேந்திரனோ யாரையோ ஒரு பாஜக முதல்வர் வேட்பாளராக அறிவித்து அதற்கு கீழே இந்த எலெக்ஷனை அவங்க சந்திச்சாங்கன்னா சிங்கிள் ஒற்றை இலக்கத்துல தான் அவங்க தமிழ்நாட்டுல வெற்றி பெற முடியும்.
ஆட்சியை பத்தி பேசுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு.
நீங்க சொல்லுங்களேன், எடப்பாடி போன ஆட்சியில் அவர்களுடைய சாதனைகளை செய்து ஓட்டு கேட்டீங்களா, என்னாச்சு? உங்களை அவங்களால வெற்றி பெற முடியல, அதுதானே அதுல. இப்ப சாதனையை சொல்லி நீங்க ஓட்டு கேட்டா உங்களால வெற்றி பெற முடியல. இப்ப மத்திய அரசினுடைய சாதனை ஏதாவது சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா?